ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் செம்மையா போய்கிட்டு இருக்கு. நம்ம சாமுண்டேஸ்வரி அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கறதுக்காக எல்லா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பரமேஸ்வரி பாட்டி சாமுண்டேஸ்வரியோட அம்மாவுக்கு படையெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி பரமேஸ்வரியை பார்த்து பயங்கரமா கோவப்படுறாங்க. ஏ கிழவி, நீ எதுக்காக இங்க வந்த? உன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கவே இல்லை. எங்க அம்மாவோட இந்த நிலைமைக்கு நீ தானே காரணம். உன்னோட படையலெல்லாம் எங்க அம்மா ஏத்துக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி ரொம்பவே பேசுறாங்க. அதை கேட்டுட்ட பரமேஸ்வரி பாட்டி வந்து சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டேஸ்வரி, கண்டிப்பா நான் கொடுக்குற படையில உங்க அம்மா ஏத்துப்பா. ஏன்னா உங்க அம்மாவோட ஆத்மாக்கு தெரியும் எங்க மேல எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா நீ தான் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டியும் சாமுண்டேஸ்வரி கிட்ட எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கிற மாதிரி இல்ல. அந்த படையெல்லாம் தூக்கி வீசி எரிஞ்சிடுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம கார்த்திக்கு செம கோவம் வந்துடுது. கார்த்தி சாமுண்டேஸ்வரி கிட்ட கேக்குறாங்க, அத்தை நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. என்னதான் இருந்தாலும் உங்களை விட வயசுல மூத்தவங்க அவங்க, அவங்கள இப்படி மரியாதை குறைவா நடத்துறது ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாம ராஜராஜன் அவங்கள தானே நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அவங்களோட அம்மா தானே இவங்க, அப்போ உங்களுக்கு மாமியார் வேணும்ல, இவங்களை போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமா, கொஞ்சமாவது அவங்க வயசுக்கு மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சாமுண்டேஸ்வரி வந்து, இங்க பாருங்க மாப்பிள்ள, உங்களுக்கு எதுவும் தெரியாது, இந்த கிழவி பண்ண வேலையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், நீங்களே இந்த கிழவியை வெறுத்து ஒதுக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டேஸ்வரி, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எங்க மேல எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு உனக்கு தெரிய வரும். அப்போ நீ பண்ணதெல்லாம் நினைச்சு கண்டிப்பா நீ வருத்தப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து கோயிலுக்கு போயிட்டு தீபாவோட அம்மா ஜானகி அவங்கள மீட் பண்றாங்க. அவங்க செய்யற பரிகாரத்தை இவங்க செஞ்சு முடிக்கிறாங்க. ஏன்னா ஜானகினால அந்த பரிகாரத்தை செய்ய முடியல. சோ நம்ம ரேவதி வந்து ஜானகி கிட்ட நல்லா பேசி பழகிடுறாங்க. ஜானகி சொல்றாங்க, நான் இந்த ஊருக்கு புதுசுமா, எனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரேவதியும், நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, நான் எங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன், எங்க அம்மா கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதாச்சும் வேலை இருந்தாலும் போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அவங்க வீட்டுக்கு ஜானகியை கூட்டிட்டு போறாங்க. சாமுண்டேஸ்வரி எல்லாம் ஹால்ல உட்காந்துருக்காங்க. அப்போ ரேவதி ஜானகியை கூட்டிட்டு வந்து இன்ட்ரோ கொடுக்குறாங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட. அம்மா இவங்க பேர் ஜானகி, இவங்க இந்த ஊருக்கு புதுசு, இந்த ஊர்ல ஏதாச்சும் வேலை இருக்குமான்னு கேட்டாங்க, அதுக்குதான் நான் இவங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி மயில் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க மாப்பிள்ள, ராஜாக்கு கால் பண்ணுங்க, ராஜா கிட்ட கால் பண்ணி கேட்டு ஏதாச்சும் வேலை இருந்தா இந்த அம்மாவுக்கு போட்டு கொடுத்து இங்கேயே நம்ம தங்க வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ மயிலும் கார்த்திக்கு கால் பண்றாங்க. எப்பா எங்கப்பா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, இதோ நான் வீட்டுக்கு தான்ப்பா வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி ஜானகி கிட்ட சொல்றாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கம்மா, என்னோட மாப்பிள்ள வந்துருவாரு, அவர்கிட்ட கேட்டுட்டு நான் எதுவா இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு சொன்னதுமே ஜானகி சரி நான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்னன்னா கார்த்தி ஜானகி இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா பழைய ஞாபகம்லாம் நம்ம கார்த்திக்கு வரும். இதுல நம்ம கார்த்திக் வந்து தீபாவை நினைச்சு பாப்பாரா நினைச்சு பார்க்க மாட்டாரான்றத நம்ம வரக்கூடிய எபிசோட்ல பார்ப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம ஜானகி கார்த்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னே தெரியல.
ஆனா சந்தோஷம் தான் படுவாங்க. ஏன்னா தீபா போனதுக்கு அப்புறம் கார்த்தி வந்து எங்க இப்படியே இருந்துருவாருன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பயந்துட்டே தான் இருந்தாங்க. இப்போ நம்ம கார்த்தி ரேவதியை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம ஜானகி வந்து கார்த்தியை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்கள அறியாமையே மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரிக்கு டவுட் வரும், என்ன இவங்க உங்களுக்கு மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களாம் ரொம்பவே ஷாக் ஆகி பார்ப்பாங்க. தீபா பத்தின விஷயம் எல்லாம் தெரிய வரணும் அப்படின்றதுக்காக தான் இவங்களை இப்ப கொண்டு வந்திருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.